ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லஞ்சுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் சப்பாத்தி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் வந்து எங்கள் வீட்டில் ரோஸ்டட் ப்ளஸ் சால்ட்டு அதை சேர்த்து ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் தான் இருந்து, நீங்கள் நார்மல் ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் எடுத்து மிக்சியில் பொடி பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் எடுத்து பொடி பண்ணிட்டு நம்ம நார்மலாக சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி கோதுமை மாவில் உப்பு போட்டு இந்த பொடி பண்ண பொடியும் போட்டுட்டு நம்ம எப்பயும் மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிட்டோம் அப்படின்னா சூப்பரான சாஃப்டான சப்பாத்தி ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஹேர் க்ரோத் ஆகும், அதுக்கப்புறம் வெயிட் லாஸ், இது எல்லாத்துக்குமே உதவும் ஃப்ளாக்ஸ் சீட்ஸ். அதனால் ஃபுட்டில் சேர்த்துக்கோங்க. இன்னொரு பேனில் பகாரம் ரைஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக பட்டரும் எண்ணெயும் சேர்த்துட்டு ஓர் க ஓலா நம்ம என்னென்ன பிடிக்குமோ கரம் மசாலா அதெல்லாம் தாளிச்சுன்ட்டு அது அப்புறமா வெங்காயம் போட்டு பச்சை மிளகா போட்டு வதக்கின்ட்டு, இதில் பச்சை மிளகா தான் காரம். அதுக்கப்புறம் தக்காளி கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கின்ட்டேன். வெங்காயம் போடும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுன்ட்டேன். அதுக்கப்புறம் தக்காளி வெங்காயம் கொஞ்சம் வதங்கணுன்னு உப்பு சேர்த்து ரைஸ் நீங்கள் எவ்வளோ எடுத்துக்கிறீங்களோ ஓப்பன் பாட்டில் குக் பண்ணால் ஒன்றுக்கு ரெண்டு நான் பாஸ்மதி ரைஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சுருந்தேன். குக்கராக இருந்தால் ஒன்றுக்கு ஒன்றரை போட்டு நம்ம லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணோம்னா சூப்பரான பகாரம் ரைஸ் ரெடி. அடுத்தது நம்ம பன்னீர் குருமா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துண்டு பன்னீர் க்யூப்ஸை சேர்த்துட்டு அதில் உப்பு காரப்பொடி சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டேன். இன்னொரு பேனில் பட்டர் குத்திண்டு அதில் வெங்காயம் பச்சை மிளகா கொஞ்சமாக வந்து முந்திரி பருப்பு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கின்ட்டேன். அதுக்கப்புறமா திருப்பி ஒரு அதே பேனில் அதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துன்னு வர போகிறோம். ஒரு பேனில் திருப்பி கொஞ்சமாக பட்டரும் எண்ணெயும் சேர்த்துண்டு சீரகம் மட்டும் தாளிச்சுட்டு உங்களுக்கு மசாலாஸ் பிடிக்கணும் சேர்த்து சா தாளிச்சிக்கோங்க. அரைச்ச விழுது சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து திருப்பியும் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு கரம் மசாலா அதுக்கப்புறம் காரப்பொடி சேர்த்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை கப்பு தயிர் வந்து சேர்த்துட்டேன். அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு பச்சை வாசனை போன பிறகு கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி சேர்த்துண்டு கொதிச்சதுக்கப்புறமா கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பன்னீர் சேர்த்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தான் கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.